ஓம் சக்தி. என் அன்பு செல்ல பிள்ளைகளே, இன்று உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் யாரென்று உன் மனதிற்கு தெரியும். உன்னுடைய சந்தோஷத்திற்கு காரணமானவர்களுக்கு நீ அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அவர்களின் மனம் குளிரும்படி அவர்களிடம் நீ பேசினாலே போதும். இன்று சந்தோஷமாக போய்கொண்டிருந்த வாழ்க்கையில் திடீரென்று ஒரு சோகம் வந்திருக்கிறது என்பது உனக்கு தெரியும். நான் மிகவும் ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருந்தேன். இன்றோ திடீரென்று ஒரு சின்ன சின்ன கவலைகள் என்னை வாட்டி வதைக்கிறது. என் சந்தோஷத்தில் யாரோ கண் வைத்து விட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன். அதனால்தான் என் சந்தோஷத்தை போக்கும்படியான நிகழ்வுகள் என் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கிறது என்று உன் மனம் சொல்கிறது என்று நீ என்னிடம் வந்து சொல்கிறாய். தங்கமே, உன்னுடைய சந்தோஷம் இப்பொழுது குறைவதற்கான காரணம் என்னவென்று சற்று யோசித்துப்பார். அப்பொழுது புரியும் உனக்கு. நீயும் கஷ்டப்பட்டு தான் இந்த சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆரம்பத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகளும் இருந்தது, பல கவலைகளும் இருந்தது, பல்வேறு கஷ்டங்களையும் பார்த்து விட்டாய். இப்படிப்பட்ட மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு உனக்கு சிலர் உதவி செய்தார்கள். அவர்கள் செய்த உதவியால் தான் இன்று நீ ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை ஆனந்தமாக போவதால் அவர்களை மறந்துவிட்டாய். அவர்கள் எனக்கு சிறு உதவிதான் செய்தார்கள். நான் கஷ்டப்பட போய்தானே என் வாழ்க்கை இவ்வளவு அழகாக உயரமான இடத்தை நோக்கி நகர்ந்து விட்டது. அதற்கு எப்படி அவர்கள் செய்த உதவி காரணமாகும் என்று நீ நினைக்கிறாய். நிச்சயமாக இல்லை. ஒருவர் தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறார். அந்த பாதையில் சென்றால் அவர் புதற்குழியைத்தான் சென்றடைவார். புதற்குழியில் சிக்கிக்கொண்டால் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அந்த நொடியில் அழிந்து போய்விடும். அப்பொழுது அந்த வழியில் ஒருத்தர் வந்து, நீ புதற்குழியில் சிக்கிக்கொள்ளப் போகிறாய், இந்த வழியில் செல்லாதே, இன்னொரு வழியை சொல்கிறேன், அந்த வழியில் சென்றால் நீ எங்கு போக வேண்டுமோ அங்கு நிச்சயமாக போய் சேர்வாய் என்று சொன்னால் அது உனக்கு எவ்வளவு பெரிய உதவி.
அப்பொழுது சொல்வாயா, அவர்கள் வழிதானே சொன்னார்கள், அந்த வழியில் நான் தானே நடந்து சென்றேன் என்று? சற்று யோசித்துப்பார். அந்த வழியில் நடந்து செல்வதற்கு முன்பு புதற்குழியில் மாட்டிக்கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை என்னாவது? அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கை ஆனந்தமாக இருப்பதற்கு அவர்கள் செய்த உதவி சிறியது என்று நீ நினைக்கிறாய். அந்த சிறிய உதவி இல்லை என்றால் இப்படிப்பட்ட ஒரு நிலையை நிச்சயமாக நீ அடைந்திருக்க மாட்டாய். என்றுமே நமக்கு செய்த சிறு உதவியை கூட நாம் நினைக்க வேண்டும். அதுக்காக உன்னுடைய வாழ்க்கையில் நீ அவர்கள் சொன்ன உதவியை வைத்து முன்னேறிவிட்டாய், உன்னுடைய முன்னேற்றத்தில் பாதியை அவர்களுக்கு கொடு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் இன்று அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு உன்னால் இயன்ற உதவியை செய் என்று நான் சொல்கிறேன். உன்னை எப்படி உயரத்திற்கு செல்வதற்கு அவர்கள் ஒரு உதவியை செய்தார்களோ அதே மாதிரி அவர்களும் இப்பொழுது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த கஷ்டத்திலிருந்து வெளிவந்து அவர்களும் உயரமான நிலையை அடைவதற்கு நீ சற்று உதவி செய்து பார். உதவி செய்யும் பொழுது உன் மனமும் மகிழ்வாக இருக்கும். அவர்கள் உனக்கு செய்த நன்றிக்கு பதில் நன்றியை நீ அவர்களுக்கு செய்ததாகவும் இருக்கும். இப்பொழுது புரிகிறதா? யாரையும் எப்பொழுதும் கஷ்டப்படுத்தக்கூடாது. அவர்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும். அதனால் அவர்களுக்கு நல்லதை செய்து பார். உன் வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கும் சிறு சிறு கவலைகள் கூட மறைந்து போகும். ஆனந்தம் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நிலைத்து நிற்கும் தங்கமே.